நாங்கெல்லாம் யாருக்காவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் கூட அதை மறக்கவே மாட்டோம். ஆனால் நீ 70 75 வருஷமா எங்களுக்கெல்லாம் உயிர் வாழ ஆக்சிஜன் கொடுத்துருக்க, நிழல் கொடுத்துருக்க, கேஸ் வர்றதுக்கு முன்னாடி அடுப்பெரிக்க சொல்லி கொடுத்துருக்க, பறவைகளுக்கெல்லாம் கூடு கட்டி வாழ இடம் கொடுத்துருக்க. பார், அதெல்லாம் அழுகுது உனக்காக. உங்களுக்கெல்லாம் இவ்வளவு நன்மை செய்கிறேன்னு ஒரு நாள் கூட நீ சொல்லி காட்டினதில்ல. நீயும் எங்களுக்கு குருதான். நீரின்றி அமையாது உலகுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். நீயின்றி அமையாது உலகுன்னு நாங்கள் சொல்கிறோம். பல வருஷம் ஆகி பட்டு போனதுனால உன்னை நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். ஆனால் உனக்கு பக்கத்துலேயே ஒரு மரக்கன்று நடுவோம். அதுதான் நாங்கள் உனக்கு செய்கிற நன்றி கடன், மரியாதை, கௌரவம் எல்லாம். மரக்கன்று வச்சு உரம் போட்டு தண்ணி ஊற்றுறது தான் நம்ம கையில். அது விருட்சமாக வளர்றது கடவுள் கையில். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். ஜெய் ஹிந்த்.